இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆளுநர்கள் அத்தனை பேரையும் அதிர வைத்திருக்கிறது கேரளாவினுடைய உயர்நீதிமன்றம். ஆளுநர்கள் மாநில அரசினுடைய ஒப்புதல் இல்லாமல் அல்ல அவங்களுடைய பரிந்துரை இல்லாமல் இவங்களா யாரை வேணாலும் நான் வைஸ் சான்சலரா போடுவேன், துணைவேந்தரா நியமிப்பேன் அப்படின்னா அதை நீதிமன்றம் அனுமதிக்க முடியாது என அதிரடியாக கேரள உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை போட்டிருக்கிறது. கவர்னர் நியமித்த பொறுப்பு துணைவேந்தர்கள் அவங்களுக்கு எந்த அதிகாரத்தையும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்களுக்கு அவங்க போடுவதற்கு முன்பாக என்ன நிலை இருந்ததோ அதை நீடிக்க வேண்டும், எந்த முடிவையும் இவர்கள் எடுக்கக்கூடாது என நாங்கள் உத்தரவிடுகிறோம், இதற்கான அடுத்த ஏற்பாடு என்னங்கிறதை நாங்கள் விரைவில் சொல்கிறோம் என்று அலற விட்டிருக்கிறது கேரள உயர்நீதிமன்றம். இன்னும் ஒரு தீர்ப்பு அப்படிங்கிற விஷயத்துல பார்த்தா துணைவேந்தர்கள் சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா மாணவர்களுக்கான ஸ்டைஃபண்டை கொடுக்கணும், இல்லைன்னா துணைவேந்தர்களுக்கே சம்பளம் போடாதீங்க அப்படின்னு மற்றும் ஒரு அதிரடியான உத்தரவு. ஒட்டுமொத்தமாக உயர்கல்வித்துறையை ஆளுநர்கள் கட்டுப்படுத்த பார்க்கக்கூடிய விஷயத்திற்கு மிகப்பெரிய முற்றுப்புள்ளிக்கான ஒரு தொடக்கமா என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. கேரளாவினுடைய உயர்நீதிமன்றம் இரண்டு அதிரடியான உத்தரவுகளை இட்டிருக்கிறது. இது நம்ம தமிழ்நாடு கவர்னர் RN Ravi அவர்களில் தொடங்கி நீங்கள் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எந்த கவர்னர்களை வேணாலும் எடுத்துக்குவாங்க. அது மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய திரு CV Anand Bose அவர்கள் ஆகட்டும், அல்லது ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய திரு இலகணேசனோ, அல்லது மற்ற யாரா வேணாலும் இருக்கலாம். CP Radhakrishnan அவர்கள் மகாராஷ்டிராவில் இருக்கார். நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துக்கங்க, எதிர்கட்சி ஆளக்கூடிய எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா RSS கனவு திட்டம் அப்படிங்கிறது இந்திய கல்வித்துறையை, குறிப்பாக உயர் கல்வித்துறையை அவங்க கையில் எடுத்து அதை அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப வெளிப்படையானது. இதன் மூலமாகத்தான் கவர்னர்களை வைத்து வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட்ல அவர்களுக்கு வேண்டப்பட்ட அல்லது அவர்களுக்கு தோதான ஆட்களை கொண்டு போய் நிரப்பி அதை வந்து கம்ப்ளீட்டாக கபலீகரம் பண்ணுறதுங்கிறது RSS India முழுக்க செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் தான் அதுக்கு சமீபத்தில் நம்ம கவர்னர் ஜட்ஜ்மெண்ட் வாங்கணும். 10 பல்கலைக்கழகங்களுக்கான துணைவேந்தர் நியமன அதிகாரத்தை தமிழ்நாடு அரசுக்கு நம்ம மாற்றி அந்த சட்டங்கள் நிறைவேறியது. அதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை கொடுத்தது, உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். ஆனால் இப்போ என்னன்னா, கவர்னர் உள்ள வராம, அவருடைய நாமினி இல்லாம, சான்சலரோட நாமினி இல்லாம நீங்க வந்து போட்டது செல்லாது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் தடை கொடுத்தது இல்லை. இது இந்த பக்கம்னா, அந்த பக்கம் கேரள உயர்நீதிமன்றம் மாநில அரசு கிட்ட நீங்க ஒப்புதல் வாங்காம, மாநில அரசினுடைய பிரதிநிதிகள் இல்லாம கவர்னர் போட்டது செல்லாது அப்படின்னு தெரிவித்திருக்கிறார்கள். ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. இப்போ இது ஆட்டோமேட்டிக்கா நேரடியாக உச்சநீதிமன்றத்துக்கு தான் போகணும். ஏன்னா ஒரு மாநில அரசு சொல்லுது கவர்னருடைய ஒப்புதலை நீங்க கேட்காம செய்ய முடியாதுன்னு ஒரு மாநில உயர்நீதிமன்றம், இன்னொரு மாநில உயர்நீதிமன்றம் சொல்லுகிறது அரசை கேட்காம கவர்னர் செய்ய முடியாது அப்படின்னு வருது. இப்போ ஆப்வியஸாக டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் மேலே தான் போகணும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்திருக்கிறது என்பதை நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்போ இதை இங்கே கேரளா ஹைகோர்ட் சொன்னதை நீங்கள் வேற ஒரு உயர்நீதிமன்றத்தில் கோட் பண்ண முடியும். அப்போ எதை தரப்பில் என்ன பண்ணுவாங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு ஜட்மெண்ட் வந்திருக்குன்னு அவங்க கோட் பண்ணுவாங்க. இது ஆட்டோமேட்டிக்காக மேலே போகிறத தவிர வழி இல்லைங்கிற ஒரு பாயிண்ட் எல்லாம் நிற்கிறோம். நம்ம செய்தியை பார்த்துடலாம். Kerala high court order status quo in issue of temporary vice chancellor appointments அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. அவங்க என்ன குறிப்பிடுறாங்க, ரெண்டு பல்கலைக்கழகங்கள், vice chancellors of digital university அப்படிங்கிற ஒரு university, APJ Abdul Kalam technological university அப்படிங்கிறதுல அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் இரண்டு நீதிபதிகள் ஜஸ்டிஸ் அனில் கே நரேந்திரன் மற்றும் ஜஸ்டிஸ் PV Balakrishna ஆகிய இரண்டு நீதிபதிகள் சொல்றாங்க, இப்போது ஆளுநர் அவர்கள் ரெண்டு பேரை துணைவேந்தர்களாக, தற்காலிக துணைவேந்தர்களாக நியமித்திருக்கிறார். நம்ம அதை ஒரு வாட்டி பார்த்துடலாம், டெம்பரரி வைஸ் சான்சலர்ஸ். அதை ஆனால் அவர்களுக்கு நாங்கள் உத்தரவிடுவது எந்த விதமான கொள்கை சார்ந்த முடிவையோ பல்கலைக்கழகங்களில் மிக முக்கியமாக தீர்மானிக்கக்கூடிய முடிவுகளையோ இவர்கள் எடுக்கக்கூடாது என்பதை நாங்கள் உத்தரவிடுகிறோம் அப்படின்னுட்டு குறிப்பிடுகிறார்கள். நாங்கள் டைரக்ட் பண்ணுறோம் அப்படின்னு போட்டுட்டு or coercive steps even based on recommendations of the respective executive council, general council and boards of governors. அங்கே இருக்கக்கூடிய சிண்டிகேட்டாக இருக்கலாம், செனட்டாக இருக்கலாம், வேறு உறுப்பினர்களாக இருக்கலாம், நிர்வாக குழுவாக இருக்கலாம். இவங்க உங்களுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷனை கூட கொடுத்துருக்கலாம். கொடுத்தாலும் நீங்கள் எடுக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து இதில் என்னென்னா, தனி நீதிபதி ஒருவர் அவர்கிட்ட போது அவர் சொன்னார், இவங்களை நியமிச்சது கவர்னராகவே அவராக நியமிக்கிறார். என்னன்னா ரெண்டுத்துக்கு வைஸ் சான்சலர் இல்லைங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்னர் என்ன பண்ணுவார், வைஸ் சான்சலர் இல்லைன்னா இல்லாமல் போகுதுன்னுட்டு அவர் பாட்டுக்கு போய் கல்லூரியில் ஜெய் ஸ்ரீராம் எல்லாம் என் கூட சேர்ந்து சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம் போலோ ஜெய் ஸ்ரீராம்னு அவர் பாட்டுக்கு பேசிட்டு இருப்பாரு. இல்லைன்னா ஏதாவது ஒரு கூட்டத்துக்கு போய் திருக்குறள் வந்து சனாதன தர்மத்தினுடைய கருத்துக்களை தாங்கிய ஆன்மீக நூல் இப்படி ஏதாவது பேசிட்டு இருப்பாரு. அவருக்கு வைஸ் சான்சலர்ல ஆள் இல்லை, பல்கலைக்கழகம் முடங்குகிறது, நிர்வாகம் பிரச்சனையாகுது, இதெல்லாம் எந்த கவலையும் கிடையாது. அவர் பாட்டுக்கு நம்ம கவர்னர் போவார். இந்த வகையில் அவர் கொஞ்சம் பரவாயில்லைங்களாம். ஆனால் மாநில அரசு யாராவது தேடுதல் குழுவை போட்டால் அந்த குழு செல்லாது, ஏனென்றால் யூஜிசியில இருந்து வரல அப்படின்னு அவராக அதை ரத்து பண்ணுவதா அறிவிச்சுட்டு போட்டிக்கு நான் ஒன்று போடுறேன்னு சமயத்தில் போடுவார். இதோட சரி, அங்கே என்ன பண்ணிட்டாரு, கவர்னரே இவரை நான் நியமிக்கிறேன்னு உத்தரவு போட்டார், மாநில அரசுகிட்ட கேட்கல. ஸோ பினராயி விஜயன் அவர்களுடைய அரசு அது வழக்காக கொண்டு போகிறாங்க. தனி நீதிபதி என்ன பண்ணுறாங்க, ஒட்டுமொத்தமாக ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனி நீதிபதிக்கு ரெண்டு பேர் அப்பாயின்மெண்ட் பண்ணதுக்கு எதிர்த்து போகும்போது அது சட்டவிரோதம், மாநில அரசு சொல்லாமல், மாநில அரசு பரிந்துரை செய்யாமல் ஒருவரை துணைவேந்தராக, தற்காலிக துணைவேந்தராக கவர்னரால் நியமிக்க முடியாது, it is unconstitutional என்று சொல்லி அதுக்கு தடை கொடுத்து விட்டார்கள் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. தனி நீதிபதி தடை கொடுத்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, எங்களுடைய அந்த ரெண்டு துணைவேந்தராக யாரை நியமிச்சாங்களோ அவங்களே மேலே போகிறாங்க. அது கவர்னர் சொல்லி தான் போகிறாங்கங்கிறது அது ஆப்வியஸாக இருக்கும். ஏன்னா அவருடைய அப்பாயின்மெண்ட்டை தான் சேலஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னும் போது கவர்னர் தரப்புல இருந்து அதை எப்படி பார்ப்பாங்கன்னு தெரியும். உடனே அந்த போஸ்ட் கொடுத்த ரெண்டு பேரும் போகும்போது தான் இரண்டு நீதிபதிகள் உட்கார்ந்து இது ஸ்டேட்டஸ் கோ கண்டினியூ ஆகட்டும், நீங்கள் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. அதாவது இதுக்கு அர்த்தம் என்னன்னா, நீங்கள் தான், ஆனால் உங்களுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையான்னு நாங்கள் சொல்கிற வரைக்கும் நீங்கள் அங்கே உட்காந்துருக்கலாமே தவிர எந்த முடிவும் எடுக்க முடியாது அப்படிங்கிற, அதாவது அவர் வந்து பொம்மைகளை போல அல்லது ஒரு டெம்பரரியாக நீங்கள் உட்காந்துக்கோங்க, பட் கன்ஃபார்மாக இல்லையாங்கிறத நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிற இடத்துக்கு தான் நகர்த்தி இருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. ஸ்டேட் கவர்மெண்ட் ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் யூனிவர்சிட்டிஸ் ஆக்டை பொறுத்த வரைக்கும் யூஜிசி வரணும், மற்ற விஷயங்கள் இதெல்லாம் இருக்குனாலும் கூட எப்படி பார்க்கப்படும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இந்த இடத்துல எழுது. 6 மாதம் வரைக்கும் டென்யூர் லிமிட் அப்படிங்கிறது இருக்குது. அதெல்லாம் அதாவது ரெண்டு தரப்புலையும் பல்வேறு விதமான வாத பிரதிவாதங்களை வைக்கிறாங்க. ஆனால் அடுத்த வியாழக்கிழமைக்கு இதை வச்சுட்டு அது வரைக்கும் நீங்கள் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது அப்படின்னு குறிப்பிட்டு இப்போதைக்கு நீங்கள் போங்க, ஆனால் உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி, அதாவது ஆள் இல்லைன்னா எப்படி இருக்குமோ அந்த ஸ்டேட்டஸ்கோ கண்டினியூ ஆகுங்கிற கணக்கில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தீர்ப்பு. கவர்னர்கள் வயிற்றில் எல்லாம் அல்லது கவர்னர்கள் சொல்வதை கேட்டு ஆடக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய ஏஜென்ட்டுகளாக, இல்லை கொஞ்சம் டீசெண்டாக சொல்லணும்னா அவர்களுடைய ஏஜென்ட்டுகளை போல போய் செயல்படுகிற துணைவேந்தர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பலத்த சம்மட்டி அடி அப்படின்னா பார்க்க வேண்டி இருக்கிறது. இதில் ஹைலைட் என்னன்னா, ஒரு ஹைகோர்ட் இதை சொல்லும்போது இந்தியா முழுக்க கான்ஸ்டியூஷனல் கோர்ஸில் நீங்கள் இதை கோட் பண்ண முடியும். நாளைக்கு மேற்கு வங்கத்தில் ஒரு இஷ்யூ வருதுன்னா மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த ஆர்டரை சைட் பண்ண முடியுங்கிற ஒரு சூழல் இருக்குது. இது வந்து மாநில அரசுக்கான அவங்களுக்கு சார்பாக அல்லது மாநில உரிமைகளுக்கான ஒரு வெற்றியாகவே நாம் இதை பார்க்கலாம். மாநில அரசு இல்லாமல் கவர்னர் தானாலாம் செயல்பட முடியாதுன்னு அப்படியே ஹோல்டு பண்ணோம்னா, ஒரு தனி நீதிபதி நம்முடைய கேரள உயர்நீதிமன்றத்தில் Justicedineshkumarsingh, DK Singh அப்படின்னு சொல்லக்கூடியவர், அவர் ஒரு அதிரடியான உத்தரவை இட்டிருக்கிறார். லைவ்ல அது ரிப்போர்ட் ஆயிருக்கு. If VC get salary, students can't be denied fellowship. Kerala HC bars salary to university vice chancellor and registrar till students dues cleared. இந்த மாதிரியான ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. என்ன அப்படின்னா, நம்மளுடைய பல்கலைக்கழகங்களில் ஸ்டைஃபண்ட் இருக்கும். உங்களுக்கு ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறார்கள், பட்ட மேற்படிப்பு படிக்கக்கூடியவங்க, அதுக்கப்புறம் டாக்டரேட்டு, இது போஸ்ட் டாக்டரேட் பண்ணக்கூடியவங்க, ஃபெலோஷிப்ஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க, பல்வேறு விதமான ஸ்கீம்ஸில் வந்து ஒரு கேட்டோ அல்லது நெட்டோ ஸ்லெட்டோ அதெல்லாம் பாஸ் பண்ணிவிட்டு, நெட்டோ செட்டோ அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை பாஸ் பண்ணிட்டு போகக்கூடியவங்க இருப்பாங்க இல்லையா? இப்படியான மாணவர்கள், ஆராய்ச்சி மாணவர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு ஆக்சுவலாக அப்படி ஸ்டைஃபண்ட் கொடுக்கறது மோடி அரசுக்கு நல்ல காலத்துலேயே பிடிக்காது. எதுக்கு இவங்கெல்லாம் ஆராய்ச்சி படிப்பை படிக்கிறாங்க, ஆராய்ச்சி பண்ணி இப்போ என்ன ஆக போகுது, இவங்கெல்லாம் எதுக்கு படிக்கிறாங்கங்கிற லெவல்ல இருந்து நீங்கள் அதை யோசிக்கணும். மூணாவது அஞ்சாவது மூணாம் கிளாஸ் பிள்ளைக்கு நாங்கள் பப்ளிக் எக்ஸாம் வைப்போம்னா நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனநிலை இருக்குது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நமக்கு தெரியும். இப்போ இப்படியாக இருக்கும் பொழுது ஒரு யூனிவர்சிட்டி, அது எந்த யூனிவர்சிட்டிங்கிறது ரொம்ப முக்கியமானது. கேரளாவில் காலடி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இந்த காலடியை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு சங்கராச்சாரியார், இப்போ இவர் இல்லை, அவர் ஆதிசங்கரர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவருடைய பிறந்த ஊர் தான் அந்த காலடி அப்படின்னுங்கிற ஒரு இடம். அப்படி அந்த காலடியில் சங்கராச்சாரியா யூனிவர்சிட்டி அப்படின்னு ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது. இந்த யூனிவர்சிட்டி சங்கராச்சாரியார் யூனிவர்சிட்டின்னும் போது யாருடைய நிர்வாக குழு என்ன கட்டுப்பாடுங்கிறதெல்லாம் நமக்கு ஓரளவுக்கு நல்லாவே தெரியும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அங்கே என்ன பண்ணுறாங்க, ரிசர்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபெல்லோஷிப் கொடுக்கல. அவங்க கொடுப்பதாக சொல்லி ஒன்று ரெகுலர் சேலரியாக அல்லது ஃபெல்லோஷிப்பாக கொடுக்காமல் வைத்திருப்பதற்கு காரணமாக அவர் என்ன பண்ணுறாரு, வழக்கு போடுறாரு. ஜஸ்டிஸ் DK Singh அவர்களிடம் போகிறது, பிஹெச்டி ஸ்டூடெண்ட்டை போட்டிருக்கிறீங்க, ஏன்னா நீங்கள் பிஹெச்டிங்கிறது உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய கரியரில் ஒரு போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரியை வச்சுக்கிட்டு ஒரு வேலையை ஆப்ட் பண்ணியிருந்தா உங்களுடைய கரியர் அடுத்த லெவலுக்கு போயிருக்கும். ஆனால் நீங்கள் ரிசர்ச்க்கு வரீங்க, ரிசர்ச்ங்கிறது வெறும் ஒரு வருஷம் 2 வருஷத்தில் முடியாது கிடையாது, டைம் ஆகும். அந்த ஃபீல்டை பொறுத்து இன்னும் கூடுதலாகும். இப்போ நிறைய ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் இவ்வளோ எலாபரேட்டாக பண்ணணும், இத்தனை பேப்பர்ஸ் பப்ளிஷ் பண்ணணும், அதனுடைய ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படின்லாம் நிறைய கொண்டு வந்துருக்கிறாங்க. அது விவாதத்துக்குரியது தான். அப்படி வரும்போது இங்கே போயிருந்தால் உங்களுக்கு இன்னும் கூடுதல் சம்பளம் கூட கிடைச்சிருக்கும். பட் ஒரு நாமினல் சம்பளத்தை கொடுத்து ரிசர்ச் பண்ண சொன்னால் அவருக்கு பணத்தை கொடுக்காம, அவருக்கான சம்பளத்தையே கொடுக்காம மாச கணக்கில் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் விஷயமாக போயிருக்கிறது. அப்படி போகும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாங்கள் இப்போதைக்கு முடியாது, ஏன்னா ஃபினான்ஷியல் கிரன்ச், பல்கலைக்கழகத்துக்கு இப்போ ரொம்ப நிதி நெருக்கடியாக இருக்குது, இப்படி இப்படி பல்கலைக்கழகம் ரொம்ப நிதி நெருக்கடியில் இருக்குது, அதனால் எங்ககிட்ட படிக்கிற இந்த ஆராய்ச்சி பண்ணுற மாணவர்களுக்கெல்லாம் நாங்கள் சம்பளம் கொடுக்க முடியாது அப்படின்னு நீதிமன்றத்தில் டிகே சிங் அவர்களிடம் அவங்களுடைய வழக்கறிஞர் சொல்கிறார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து கடந்த காலத்தில் 2,62,00,000 ரூபாய் கவர்மெண்ட் சாங்ஷன் பண்ணியிருக்கு. ஆனால் ஃபினான்ஷியல் கிரைசிஸ் இன்னமும் கூட எங்களுக்கு இருக்குது அப்படின்னு குறிப்பிட்றாங்க. இதை பார்த்துவிட்டு ஜஸ்டிஸ் டிகே சிங் அவர்கள் சொன்னார்கள், உங்கள் பல்கலைக்கழகம் ரொம்ப மோசமான நிதி நெருக்கடியில் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, பல்கலைக்கழகத்தில் இவ்வளோ மோசமான நிதி நெருக்கடினா எங்கே கை வைக்கிறீங்க? ஒரு மினிமல் சம்பளம் வாங்கக்கூடிய அல்லது குறைந்தபட்ச சம்பளம் தான் அந்த பொறுப்புக்கு பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாணவனை கை வைக்கிறீங்க. அதிக சம்பளம் வாங்கக்கூடியது உங்கள் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரும் அதே போல் பதிவாளருமாகத்தானே இருக்கும். எவ்வளவு ஃபினான்ஷியல் கிரைசிஸ் வந்தாலும், எவ்வளோ பெரிய நிதி நெருக்கடி வந்தாலும் துணைவேந்தர் எனக்கு சம்பளம் வேண்டான்னு சொல்ல மாட்டார், பாதி சம்பளம் கொடுங்கன்னு சொல்ல மாட்டார், அப்புறமா நான் வாங்கிக்கிறேன், நிர்வாகம் சரியான பிறகு வாங்கிக்கிறேன்னு சொல்ல மாட்டார், பதிவாளரும் இது எதையும் சொல்ல மாட்டார். ஆனால் இவர்களுக்கு சம்பளத்தை தூக்கி கொடுப்பதற்கு உங்களுக்கு பணம் இருக்கும். ஒரு மாணவன் ஆராய்ச்சி மாணவராக இருக்கக்கூடியவருக்கு ஃபெலோஷிப்பை கொடுக்க முடியாது அப்படின்னா இதை இந்த நீதிமன்றம் வன்மையாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு நாங்கள் பதிவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு சம்பளம் கொடுக்கிற வரை உங்கள் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தருக்கும் பதிவாளருக்கும் சம்பளம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் பாரு பண்ணுறோம்னு கேரள உயர்நீதிமன்றம் அதிரடியான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நீங்கள் அப்படி உள்ளபடியே இந்த கந்தர்வ கோட்டை சமஸ்தானமே ஆடி போச்சும்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு ஒரு நிலைக்கு தான் இது போயிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இது ரொம்ப நியாயமான ஒரு விஷயம் தானே. இப்போ பல பல்கலைக்கழகங்கள்ல இந்த இஷ்யூஸ் இருக்குது. என்ன அப்படின்னா மாணவர்களுக்கு குறிப்பாக ஆராய்ச்சி படிப்பு படிக்கக்கூடியவங்க மற்றவர்களுக்கெல்லாம் இந்த சம்பளம் கொடுக்கறது அப்படிங்கிறத பார் பண்ணக்கூடிய ஒரு வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பல இடங்களில் அது ப்ராப்பராக போகிறதும் இல்லை. இதில் பல காரணங்கள் இருக்குது. என்னென்னா பல்வேறு விதமான உத்தரவுகள் அல்லது ரிசர்ச் ஃபெலோஷிப்கான விஷயங்களை வாங்கிடுவாங்க. பட் அதை ஒரு ப்ராக்ரஸை கொண்டு போகிறது அப்படிங்கிறதுல மாணவர்கள் உழைத்தாலும் கூட அதை கொலாட்ரேட் பண்ணி கொண்டு போய் சப்மிட் பண்ணுறதுல அங்கே ஆசிரியர்களாக பேராசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க லெவலில் ஒரு சுணக்கம் இருப்பதன் காரணமாக அடுத்த லெவலுக்கு ஃபண்ட் ரிலீஸ் ஆகாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மொத்த ஃபண்டையும் மொத்தமாக ஒரே நேரத்தில் ரிலீஸ் பண்ணுறது இல்லை, பல நேரத்தில் செட் பை செட்டாக ப்ராக்ரஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அப்போ அந்த இடத்துல ஒரு ஆரம்பத்தில் கொடுத்து வாங்கிட்டு அந்த ஃபண்ட்ஸில் ஆக்சுவலாக நீங்கள் ஒரு ஃபெலோஷிப்குள்ளே போகிறீங்கன்னா உங்களுக்கான சேலரி ஒரு ஸ்டைஃபண்ட் இவ்வளோ தான் அப்படின்னு ஒரு ரிசர்ச் ஸ்காலருக்கு கொடுக்கப்படுகிறது என்றால் அதே சம்பளம் அவர்களுக்கு கையில் கொடுக்கப்படுகிறதாங்கிறதே பெருங்கேள்வி. அதுலேயே பல விதமான சிக்கல்கள் இருக்கிறது. கல்லூரி, பல நேரங்களில் அந்த துறையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அல்லது சம்மந்தப்பட்ட யார் கைடோ இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டது போக தான் மிச்சம் மீதி மாணவர்களுக்கு போகிறது இல்லை, எடுத்துக்கிட்டது போக தான் போகுதுங்கிறது பல நிலைகளில் இருக்கக்கூடிய பகீர் குற்றச்சாட்டு. ஸோ இப்படியான ஒரு சூழலில் சிக்கல் என்று வரும்போது உச்சபட்ச பதவியில் இப்போ நீங்கள் பல நிறுவனங்களில் ப்ராப்ளம் ஆகுதுன்னு லே ஆஃப் பண்ணுறாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, யார் வந்து மிக அதிக சம்பளம் வாங்குறாங்களோ அவங்கள தான் முதல்ல ரிலீவ் பண்ணி விடுவாங்க. பட் இது அதற்கு மாறாக போகிறதுனும் போது உயர்நீதிமன்றம் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிறது. இப்போ பாருங்க, அவருக்கு எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு, ஏன்னா உங்களுக்கு சம்பளம் எடுத்துக்காதீங்கன்னு சொன்ன உடனே அதை எல்லாத்தையும் எப்படி செட்டில் பண்ணி கிளியர் பண்ணுறாங்கன்னு மட்டும் பாருங்க, அப்புறம் எல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு நிலையை நோக்கி அவர்கள் நகர்ந்து இருக்கிறார்கள். இதில் கேரள உயர்நீதிமன்றம் நமக்கு முதல்ல கொடுத்துருக்கக்கூடிய தீர்ப்பு தான் ரொம்ப முக்கியமானது. துணைவேந்தர்கள் நியமனம்ங்கிறதுல அரசினுடைய கால் இல்லைன்னா ஆளுநர் அவராக தன்னிச்சையாக செயல்பட முடியாது அப்படின்னுட்டு அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார்கள். இதுவும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. கூடிய விரைவில் உச்சநீதிமன்றத்தில் பலவிதமான அப்பீல்ஸ்க்கு பிறகு ஒரு முடிவை நோக்கி இந்த துணைவேந்தர் நியமனம் தொடர்பான விஷயம் வர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இது எப்படி போகுது, யார் முன்னெடுக்கிறா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.